ஹலோ குட்டீஸ், welcome to our channel. நம்ம இன்றைக்கி மேக்ஸ்லேருந்து எண்களை அறிவோங்கிற ஒரு பாடல் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க பாடல் பார்க்கலாம். ஒன்றும் ஒன்று இரண்டு என்று ஓணான் வந்து சொல்லுச்சான், ஓணான் வந்து சொல்லுச்சான். இரண்டும் ஒன்று மூன்று என்று மூஞ்சுரு வந்து சொல்லுச்சான், மூஞ்சுரு வந்து சொல்லுச்சான். ஒன்று ஒன்று இரண்டு என்று ஓணான் வந்து சொல்லுச்சான், ஓணான் வந்து சொல்லுச்சான். இரண்டு ஒன்று மூன்று என்று மூஞ்சுரு வந்து சொல்லுச்சான். மூன்று ஒன்றும் நான்கு என்று நாரை வந்து சொல்லுச்சான், நாரை வந்து சொல்லுச்சான். நான்கு ஒன்றும் ஐந்து என்று ஐர மீன் சொல்லுச்சான், ஐர மீன் சொல்லுச்சான். மூன்று ஒன்று நான்கு என்று நாரை வந்து சொல்லுச்சான், நாரை வந்து சொல்லுச்சான். நான்கு ஒன்றும் ஐந்து என்று ஐர மீன் சொல்லுச்சான், ஐர மீன் சொல்லுச்சான். ஐந்து ஒன்றும் ஆறு என்று ஆந்தை வந்து சொல்லுச்சான், ஆந்தை வந்து சொல்லுச்சான். ஆறு ஒன்றும் ஏழு என்று எறும்பு வந்து சொல்லுச்சான், எறும்பு வந்து சொல்லுச்சான். ஐந்து ஒன்றும் ஆறு என்று ஆந்தை வந்து சொல்லுச்சான், ஆந்தை வந்து சொல்லுச்சான். ஆறு ஒன்றும் ஏழு என்று எறும்பு வந்து சொல்லுச்சான். ஏழு ஒன்றும் எட்டு என்று எருது வந்து சொல்லுச்சான், எருது வந்து சொல்லுச்சான். எட்டு ஒன்றும் ஒன்பது என்று ஒட்டகம் வந்து சொல்லுச்சான், ஒட்டகம் வந்து சொல்லுச்சான். ஏழு ஒன்றும் எட்டு என்று எருது வந்து சொல்லுச்சான், எருது வந்து சொல்லுச்சான். எட்டு ஒன்றும் ஒன்பது என்று ஒட்டகம் வந்து சொல்லுச்சான், ஒட்டகம் வந்து சொல்லுச்சான். ஓகே குட்டீஸ், இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye, take care.